அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Dream Chennai பத்திரிகை ஆசிரியர். மாணவ மாணவிகள் வந்து ரொம்ப ஜாலியாக குதூகலமாக இருக்கிறீங்க. அதாவது ப்ளஸ் டூ முடிச்சுட்டு நல்ல ஒரு காலேஜுக்கு போகணும், ஒரு டிப்ளமா படிக்கணும். அதாவது டென்த்து முடித்தவங்க கூட டிப்ளமா படிக்கணும். ஸோ நிறைய தொழிற்கல்விகளில் பண்ணணும். என்ன பண்ணுறது, பெரிய காலேஜுக்கு போனால் நிறைய காசாகுமே, எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லி யோசிக்கிட்டு இருக்கிற நேரத்தில் நம்ம அரசு ஒரு முடிவு பண்ணியிருக்குது. வாங்க இது சம்மந்தமாக வீடியோவில் பார்ப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க, நீங்கள் ஜாலியாக படிக்கலாம் இனிமேல். பெற்றோர்களுக்கு ஒரு நல்ல செய்தி. அதாவது நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க, என் குழந்தைங்க வந்து எப்படி படிக்க வைக்கிறது, என்ன பண்ணுறது, ப்ளஸ் டூ முடிச்சிட்டான், எஸ்எல்சி முடிச்சிட்டான், அவனை எங்கேயாச்சும் ஒரு நல்ல காலேஜில் சேர்த்து விடணுமே, என்ன பண்ணுறது ஒன்றும் புரியலையே, காசுக்கு எங்கே போகிறது அப்படின்னு நீங்கள் கவலைப்பட்டுட்டு இருக்கிற நேரத்தில் நமது கூட்டுறவு அமைச்சர் வந்து பெரிய கருப்பன் அவர்கள் ஒரு நல்ல ஒரு நல்ல நற்செய்தி வந்து சொல்லியிருக்கிறாரு. கூட்டுறவு வங்கியில் வந்து நம்ம எப்போவுமே வந்து ஒரு லட்ச ரூபா தான் வாங்க முடியும் படிப்புக்காக, கவர்மெண்ட்டுடைய அதான் வந்து நிர்ணயிச்சிருக்காங்க. ஸோ இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நம்ம கவர்மெண்ட் வந்து மக்களுடைய கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டு கிட்டத்தட்ட நாலு லட்ச ரூபா அதிகரிச்சிருக்காங்க. இப்போ நீங்கள் அஞ்சு லட்ச ரூபா நீங்கள் வாங்கிக்கலாம். அதாவது ஹாஸ்டல் ஃபீஸாக இருந்தாலும் சரி, காலேஜ் ஃபீஸாக இருந்தாலும் சரி, புக்ஸு எது வேணாலும் வந்து இந்த நீங்கள் அஞ்சு லட்ச ரூபா வந்து கவர்மெண்ட்லேருந்து வாங்கிக்கலாம். அதாவது நகர கூட்டுறவாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு மத்திய கூட்டுறவாக இருந்தாலும் சரி, வேளாண்மை கூட்டுறவு, எந்த ஒரு கூட்டுறவாக இருந்தாலும் நீங்கள் போய் அஞ்சு லட்ச ரூபா உங்கள் குழந்தைங்களுடைய படிப்பு செலவுக்கு, மாணவ மாணவிகளுடைய படிப்பு செலவுக்கு நீங்கள் வாங்கி தாராளமாக செலவு பண்ணலாம். இது வந்து சில நேரங்களில் வந்து கல்வி கடன் வந்து தள்ளுபடி பண்ணுறது கூட இருக்குது. இது வெறும் ஃபஸ்ட் இயர் ஸ்டூடெண்ட்டுகளுக்கு மட்டுமா, புதுசாக சேர்றவங்களுக்கு மட்டுமா அப்படின்றது கூட இல்லாமல் first year, second year, third year எந்த ஒரு சமஸ்யா இருந்தாலும் நீங்கள் போய் பணத்தை வாங்கி கட்டிக்கலாம். ஏன்னா நிறைய பேர் வந்து பாதியிலேயே வந்து ஸ்கூல் முடிச்சிட்டோம், சரி ஓ ஒரு வருஷம்தான் நம்மளால் வந்து தொடர்ந்து படிக்க முடியுது, ரெண்டாவது வருஷம் நம்மளால் படிக்க முடியல, காசு இல்லை அப்படின்னு சொல்லி நீங்கள் கவலைப்படணும்னு அவசியமே கிடையாது. அதாவது first year, second year, third year எதுக்கு வேணாலும் நீங்கள் வா அந்த அஞ்சு லட்ச ரூபாயை வந்து அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுதோ, எவ்வளோ உங்களுக்கு நிலுவை இருக்குதோ அதை நீங்கள் வாங்கி கவர்மெண்ட்டில் வந்து கட்டிக்கலாம். கட்டி முடிச்சுட்டு படித்ததுக்கப்புறமா நீங்கள் ஒரு ஆறு மாதம் கழித்து கூட நீங்கள் வந்து இந்த பணத்தை வந்து திருப்பி கட்ட ஆரம்பிச்சிடணும். பத்து பர்சன்டேஜ் இன்ட்ரெஸ்ட் தான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. எனிவே நேயர்களே, இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை அமுக்குங்க. நன்றி, வணக்கம்.